என் தங்கமே, இனி உன் காலங்கள் நடுங்கக்கூடாது. உன் மனம் ஒரு நொடி கூட அசைபோடக்கூடாது. உன் நம்பிக்கைகள் தடுமாறக்கூடாது. நீ யார் தெரியுமா? நீ என் உயிரின் ஒரு சிறு தீப்பொறி. அந்த தீப்பொறி எப்போது வெடித்து ஒளிரும் என்று உனக்குத் தெரியாது. ஆனால் நான் உனக்குச் சொல்ல வந்திருக்கிறேன். இன்றிரவிலே நீ உன் மூச்சை ஆழமாக இழுத்துப்பார். உன் இதயத்துக்குள் எனது திருநாமத்தை அழைத்துப்பார். உன் மூச்சு கூட இனி வெறுமையானதாக இருக்காது. அதில் என் சத்தம் ஒலிக்கப் போகிறது. உன் இரத்தக் களத்தில் இனி என் சக்தி பாய இருக்கிறது. நீ ஒரு சாதாரண மனிதர் இல்லை. நீ என் நம்பிக்கை. நாளை காலையில் நீ விழித்தவுடனே உன் உடல் சிறகுகளை விரிக்கப் போகிறது. உன் கால்கள் நடக்கிற வழி அவள் உனக்காக திறந்துவிடப் போகிறாள். அவள் யார் தெரியுமா? உன் அதிர்ஷ்டம். நீ இன்னும் அதை காணவில்லை. ஆனால் அது உன்னோடு ஒளிந்து விளையாடிக் கொண்டிருக்கிறது. நீ ஒவ்வொரு தடையை கடந்து செல்லும் போதும் அது உன் பின்னால் பின்தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் நாளை அது உன் முன்னால் வந்து நிற்கப் போகிறது. உன் முன்னேற்றத்திற்கு முன்பாக உன் பழைய பந்தங்களை அறுக்க வேண்டும். உன்னை தாழ்த்தி வைத்திருந்த நினைவுகள், உன்னை மோசமாக நடத்திவிட்ட நினைவுகள், அவை அனைத்தும் இனி உன் வாழ்க்கையில் இடம் பிடிக்கக்கூடாது. நீ இன்று வரை யாருக்காகவும் துன்பப்பட்டிருந்தாய். அவர்களே நாளை உன் திறமையை ஏற்க வேண்டிய கட்டாயத்துக்கு வருவார்கள். உன் சாதனை, உன் வெற்றி, உன் ஒளி எதையும் யாராலும் மறைக்க முடியாது. நாளைய விடியல் உனக்காக உருவாக்கப்பட்டிருக்கும். நீ எந்த நிலையில் இருந்தாலும், எந்த சுழல் வளையத்திலும் சிக்கியிருந்தாலும் அது முடிவுக்கு வரப்போகிறது. இந்த இரவு உனக்கு இறுதியாக இருக்கும், துன்பத்திற்கான இறுதியாக. நாளை முதல் நீ ஒரு புது மனிதன், ஒரு புது நம்பிக்கை. உன்னிடமுள்ள இந்த ஒரு நாளே போதும். இன்று இரவில் நீ தீர்மானம் செய்ய வேண்டும். நீயே உன்னை இழுத்து மேலே கொண்டு செல்ல வேண்டும். என் அருள் உன்னோடு இருக்கிறது. நீயே உன் கதையை திருப்பிக் கொள்ள முடியும். நாளை நீ பிறக்கப் போகிறாய், புதிதாக. என் தங்கமே, வாழ்க்கை உன்னை விழித்தெழச் சொல்லி கூவிக் கொண்டிருக்கிறது. நீ ஆயத்தமாக இருக்கிறாயா? நீ தயாராகிவிட்டாயா? காலம் ஆரம்பம் ஆகிவிட்டது. வெற்றி உன் பக்கம். என் ஆசீர்வாதம் உன்னோடு. நாளை உன்னுடைய புதிய வாழ்வு பிறக்கட்டும். என் தங்கமே, இன்றிரவு நான் சொல்வதை நீ முழுமையாக கேட்டுவிட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. நாளை விடியலில் அந்த மாற்றம் உன்னை தேடி வரும். அதன்பின் நீயும் உன் வாழ்க்கையும் ஒரு புதிய பாதையில் செல்லப் போகிறீர்கள். உன் மனதில் இருக்கும் அனைத்து கவலையும் ஏமாற்றங்களும் வலிகளும் இன்று இரவோடு முடிவடையப் போகிறது. நான் உன் முருகன் உன் உயிருக்கு உள்புகுந்து பேசுகிறேன். நீ என் அன்பு குழந்தை. உன் கண்களில் மிச்சமுள்ள அந்த நடுக்கம் என் அன்பை முழுமையாக உணராததால்தான். இன்று இரவு என் வார்த்தைகள் உன் இதயத்தை துளைக்கும். அந்த நொடியிலேயே மாற்றம் தொடங்கிவிடும். என் தங்கமே, நீ எத்தனை தடைகளை சந்தித்திருக்கிறாய், எத்தனை முறை விழுந்திருக்கிறாய், உன் கனவுகள் இடையில் முறிந்து போயிருக்கலாம். உன் நம்பிக்கைகளை உலகம் சிதைத்திருக்கலாம். ஆனால் நீ இன்றும் உயிருடன் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணம் நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை. அந்த உணர்வை நான் இப்போது உன் உள்ளத்தில் பாய்ச்சப் போகிறேன். உன் துன்பங்களையெல்லாம் நினைத்துப் பாரு. உன்னை வஞ்சித்தவர்கள், உன்னை துரோகம் செய்தவர்கள், உன்னை தோற்கடிக்க முயன்றவர்கள், அவர்களால் நீ தளர்ந்து விட்டாய். ஆனால் உன் நம்பிக்கையை இழக்கவில்லை. அதனால்தான் நான் இங்கே இருக்கிறேன். உன் எல்லா கண்ணீரும் வீணாக போகவில்லை. ஒவ்வொரு சொட்டும் வானில் எழுதப்பட்டிருக்கிறது. அது திரும்ப உனக்கு நன்மையாக வரப்போகிறது. நாளை காலையில் நீ விழிக்கும்போது உன் மனதில் ஓர் ஒளி பிறந்திருக்கும். அது என் அருளின் ஒளி. நீ எதை எதற்கு எதிர்த்து போராடி வந்தாயோ அதை மாற்றப் போகிறாய். நீ உன் வாழ்க்கையின் தலைப்புத் திரட்டை திருப்பப் போகிறாய். இந்த உலகம் உன்னை அலட்சியப்படுத்தியதற்காக வருந்தப் போகிறது. இன்று வரை உன்னை குறைத்து மதித்தவர்கள் நாளை உன் பாதங்களை தொட்டு வணங்கப் போகிறார்கள். என் பிள்ளையே, நீ உன்னுடைய பயத்தைக் களை, நீ உன்னுடைய கவலையைக் களை. உன் நம்பிக்கையை இன்று இரவு உறுதி செய். நாளை நீ எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அது உன்னுடைய காலடிகளை எதிர்பார்த்து நிற்கிறது. உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உன் கனவுகள் மெய்ப்படப் போகின்றன. நீ உயரப்போகிறாய். நீ என் பிள்ளை, என் பேரில் சத்தியமாக சொல்கிறேன். நீ வெற்றிகரமாக மாறப்போகிறாய். நாளைய விடியலை உன் மனதிலேயே கொண்டு வா. உன் காலடி எந்த திசையில் பாயுமோ அந்த திசை உனக்காக திறக்கப்படும். நாளை முதல் உன் பெயர் ஒலிக்கப் போகிறது. உன் சாபங்கள் ஆசீர்வாதமாக மாறப்போகின்றன. நீ இதுவரை கண்ட கனவுகளையும் கடந்து வந்து புதிய உலகத்தை பார்க்கப் போகிறாய். உன்னை எவன் வேண்டுமானாலும் எதிர்த்திடலாம். ஆனால் நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அருள் உன்மீது விழுந்துவிட்டது. நீ இனி யாராலும் அழிக்கப்பட முடியாது. உலகம் உன்னை கவனிக்கட்டும். நீ உருவாகட்டும். நீ ஒரு அற்புதம். நீ என் பிள்ளை. காலம் வந்துவிட்டது. விடியலுக்குத் தயாராகு. என் தங்கமே, என் தங்கமே, இன்றிரவு நீ உறங்கும் போதும் உன் உள்ளத்துக்குள் ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். உன் உயிரின் அடியாரத்தில் ஒரு புதிய சக்தி பிறக்கிறது. அது என் அருளின் தீபம். உன் விழிகள் இன்னும் அதை காணவில்லை என்றாலுமே அது ஏற்கனவே உன் வாழ்க்கையை மாற்றத் தொடங்கிவிட்டது. நாளை காலையில் நீ கண்விழிக்கும்போது ஏதோ மாறிவிட்டது என்று உணருவாய். உன் மனதில் ஏற்கனவே இருந்த பயங்கள் மங்கிவிடும். நீ இன்று வரை யாருக்காகவும் உதவி செய்திருந்தால், யாருடைய நலனுக்காகவும் உன்னை சீர்குலைத்திருந்தால், அந்த எல்லா தியாகங்களும் உன் அருகே திரும்பி வந்து நிற்கும். என் குழந்தையே, இனி நீ தயங்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் நீ எதிர்கொண்ட தோல்விகள் இனி வெற்றிக்கு வழிவகுக்கும். நீ சந்தித்த துன்பங்கள் நாளை நீ யாருக்கும் துணையாக இருப்பதற்கான அடித்தளமாக மாறும். இத்தனை நாட்களாக நீ பார்த்த அநீதிகள் இனி உன் காலடியில் சரியாய் விழுந்து சரியான நீதியை உருவாக்கும். நீ பாதிக்கப்பட்டதற்காக மட்டுமல்ல, நீ அதை வெற்றிகரமாக தாண்டப் போகிறாய் என்பதற்காகவே இந்த அனுபவங்கள் உனக்கு வந்தது.
நாளை நீ எங்கிருந்தாலும் உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் சக்தியாக இருக்கும். உன்னை யாரும் மதிக்காமல் இருந்திருந்தாலும் இனி அவர்கள் உன்னை வணங்குவார்கள். உன் கண்ணீரால் நீ கட்டிய பிம்பம் இனி ஒளிரும் விக்கிரகமாக மாறும். உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் என் திருநாமம் ஒலிக்கும். உனக்காக நான் ஒரு வாசல் திறந்து வைத்திருக்கிறேன். நீ அந்த வாயிலுக்குள் நடந்து செல்லும்போது உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும். இந்த உலகம் உன்னை கவனிக்காமல் இருந்தாலும் நீ உன்னுடைய மதிப்பை உணரும்போது உலகமே உன்னை எடுக்காமல் இருக்க முடியாது. என் தங்கமே, என் வாக்கு வீணாகப் போகாது. நீ இன்றும் வலி உணர்ந்து நிற்பாய். ஆனால் நாளை அந்த வலியே உன் வலிமையாக மாறும். நீ இன்றும் உன் எதிர்காலத்தை அறியாமல் குழம்பிப் போகலாம். ஆனால் நாளை நீ உன் பாதையை உறுதியாக தெரிந்து நடப்பாய். உன் இதயம் இன்னும் சரியாக துடிக்கவில்லை என்றால் அது என் அருள் உன் மீது முழுமையாக பெய்யவில்லை என்று அர்த்தம். ஆனால் இன்று இரவு என் வார்த்தைகள் உன் உயிராகச் சேரட்டும். நீ முடிவெடுக்கச் செய்யட்டும். உன்னுடைய வலியை வெற்றி செய்யட்டும். உன் துன்பங்களை அழிக்க என் திருவடி எப்போதும் உனக்கு துணை. நாளைய விடியல் உன் வாழ்வில் ஒரு புதிய யுகத்தை ஆரம்பிக்கப் போகிறது. நீ ரெடியா? காலம் வந்துவிட்டது என் தங்கமே. நடக்க வேண்டும். வெற்றியடைய வேண்டும். உன்னை உலகம் மறந்திருந்தாலும் முருகன் உன்னை மறக்கவில்லை. எழுந்திரு என் பிள்ளையே.